அனைவருக்கும் வணக்கம். இப்போ TNPSC மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கொடுத்துட்டு how many squares, how many triangles இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்கொயர் தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா இதோட ஃபார்முலா வந்து ஒரு ரோ இருக்குது, ஒரு காலம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒன் ஸ்கொயர் அப்படின்னா ஷார்ட்கட் வந்து ஒன்று. இப்போ வந்து ரெண்டு ரோ இருக்குது, ரெண்டு காலம் இருக்குது. அப்படி இருந்ததுனாக்கா so one square, two square. So plus பண்ணணும். ஸோ ஒன் ஸ்கொயர்னால் ஒன்று, டூ ஸ்கொயர்னால் ஃபோரு, அப்போ வந்து ஃபைவ் ஸ்கொயர் இருக்குது. அதே மாதிரி நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து மூணு இருக்குது, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து மூணு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இன்ட்டு ஒன், இது வந்து பார்த்திங்கன்னா டூ இன்ட்டு டூ, இது வந்து த்ரீ இன்ட்டு த்ரீ. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா one square plus two square plus three square. அப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணோன்னா ஒரு 1 plus 4 plus 9. So 1 plus 4 5, 5 plus 9 14. So இது நமக்கான இந்த மாதிரி ஈஸியாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இது எப்படி வருன்றதை ஆன்சரில் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.